Tamil Bucket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட செய்தி உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஸ்பெஷலான அபிஷேகம் வந்து மீனாட்சி அம்மனுக்கு நடந்திருக்கு. நூறுலேருந்து நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட ஃபேமிலிஸ் வந்து அந்த பூஜையில் கலந்துக்கிட்டாங்க. ஒருத்தருக்காக வந்து நிறைய பேர் வந்து அர்ச்சனை பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ யாருக்காக இத்தனை ஒரு ஸ்பெஷல் பூஜைகள் பண்ணியிருக்காங்க? அது மட்டும் இல்லாமல் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வெளியில் நீங்கள் பார்த்தீங்க அப்படி அப்படின்னா ஏழை எளிய மக்களுக்கு வந்துட்டு சாப்பாடு கொடுத்துருக்காங்க. சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவங்களுக்கு வந்து சாப்பாடு போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் யாருக்காக பண்ணுறாங்கன்னு கேட்கும்போது அந்த நூற்றி ஐம்பதுலேருந்து நூறு குடும்பங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் vijayakanth அவர்களுக்கு தான் இவ்வளோ ஒரு ஸ்பெஷல் பிளே ப்ரேயர்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம கேப்டன் vijayakanth அவர்கள் வந்து யூஎஸ்க்கு மேல் சிகிச்சைக்காக போயிருக்காரு. அங்கே அவருக்கு வந்து கிட்னி ரீப்ளேஸ்மெண்ட் ஆப்ரேஷன் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவர் வந்து பூரண குணம் அடைஞ்சு திரும்ப நம்மளோட கேப்டனாக வரணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த நூறுலேருந்து நூற்றி ஐம்பது பேரும் வந்து அவருக்காக ப்ரே பண்ணியிருக்காங்க. யார் இவ்வளோ இந்த மக்கள் எல்லாம் யாரு அப்படின்னு விசாரிச்சு பார்க்கும்போது அவங்க எல்லாம் நம்ம vijayakanth அவர்கள் சினிமா துறையில ஒரு பெரிய ஸ்டார் ஆகுறதுக்கு முன்னாடி வந்து அவரோட வந்து தெரிஞ்ச அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்றாங்க. நம்ம கேப்டன் அவர்கள் வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அதுல முக்கியமா சொல்ல போனா ஒரு இரநூறுலேருந்து முந்நூறு ஃப்ரெண்ட்ஸ் வந்து இருக்காங்க. அது வந்து சினிமா துறைக்கு வரத்துக்கு முன்னாடியே. ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஸோட பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமா டச்ல இருப்பாராம், எல்லாரோடையும் பேசுவாராம். அவர் வந்து சினிமா துறைக்கு வரத்துக்கு முன்னாடி வந்து அவங்க எல்லாரு கூடயும் சுத்தும் போது சில பர்டிகுலரான ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்களாம். ஸோ இவங்களுக்கு எல்லாம் ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணணும், நான் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறம் அப்படின்னு நினைச்சிருந்திருக்காரு. ஸோ அதே மாதிரி நம்ம கேப்டன் அவர்களும் வந்து பயங்கரமா கஷ்டப்பட்டு சினிமா துறையில ஒரு பெரிய லெவலான ஸ்டாரா மாறினதுக்கு அப்புறம் அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் அந்த நூத்துல இருந்து நூத்தி ஐம்பது பேர் இருக்கக்கூடிய அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வந்துட்டு மதுரையில இருக்கக்கூடிய மீனாட்சி பஜார்லயும் பாண்டி பஜார்லயும் வந்து கடை வச்சு கொடுத்துருக்காரு. ஸோ கடை வச்சு கொடுக்கும்போது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பயங்கர ஹாப்பியா இருந்தாலும் கொஞ்சம் அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரியா இருந்துச்சு. ஏன்டா நீ இவ்வளோ சம்பாதிச்சிருக்க, பட் இருந்தாலும் இவ்வளோ செலவு பண்ணி நூறுலேருந்து நூற்றி ஐம்பது ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம் நாங்கெல்லாம், எங்கள் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு காசோ இல்லை ஏதாவது ஒன்று கொடுத்து ஹெல்ப் பண்ணிட்டு நீ போயிருக்கலாம், பட் இவ்வளோ செலவழிச்சு எங்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு லட்ச ரூபாய் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வந்து ஒரு கடையே நீங்கள் வச்சு கொடுத்துருக்க அந்த டைம்லன்னு கேட்கும்போது அவர் அதுக்கான பதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் உங்களுக்கு காசு கொடுத்துட்டா நாளடைவில் வந்து அது அப்படியே மறைஞ்சு போயிடும், அது எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும், திரும்பவும் நீங்க கஷ்டப்படுறது என்னால் பார்க்க முடியாது. ஸோ அதனால தான் உங்களுக்கு கடை மாதிரி ஏதாவது வச்சு கொடுத்தேன் அப்படின்னா உங்களோட ஃபேமிலி உங்களோட சந்ததியரும் வந்து அதனால பயனடைவாங்க. ஸோ அப்போ வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே செட்டிலாக இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும்டா. அதனால தான் உங்க கஷ்டப்படுற என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே உங்களுக்கு நான் இந்த மாதிரி கடை வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இது இப்போ டிசைட் பண்ணது கிடையாதுடா, நம்ம எல்லாம் ஃப்ரெண்டாக இருக்கும் போதே நம்ம எல்லாம் சேர்ந்து வந்து சுத்தும் போதே இந்த விஷயத்தை நான் டிசைட் பண்ணி வச்சிருந்தேன். ஸோ அதே மாதிரி கடவுள் புண்ணியத்துல எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்டார்டம் கிடச்சிது, ஒரு நல்ல பொசிஷனுக்கு நான் வந்திருக்கேன், நல்லா சம்பாதிக்கிறேன், அதனால உங்களுக்கு நான் செலவழிக்கிறதுனா அதில் எதுவுமே வந்து எனக்கு கஷ்டமே இல்லடான்னு சொல்லி அவ்வளோ ஹாப்பியாக நம்ம vijayakanth அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த நன்றியை இது வரைக்கும் மறக்காம அவருக்கு உடம்பு சரியில்லாத டைம்ல வந்து அந்த ஃபேமிலிஸ் எல்லாருமே, அந்த நூறுலேருந்து நூற்றி ஐம்பது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அவங்க ஃபேமிலிஸோட சேர்ந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து ஸ்பெஷல் பூஜை, அர்ச்சனை, பிரார்த்தனைகள் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களோட ப்ரேயர்ஸ் எல்லாருமே நம்ம vijayakanth அவர்களுக்கு போய் சேரணும், அவர் திரும்பவும் நம்மளோட கேப்டனா, ஒரு கம்பீரமான கேப்டனா வரணும் அப்படிங்கிறதா எல்லாரோட ப்ரேயர்ஸும் ஆசையும். Tamil Bucket சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட செய்தி உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.